தேவனுடைய ராஜ்யத்துக்கு விதைச்சது அது வந்துடும். காணிக்கை வேற, தசம பாகம் வேற, அது வேற கணக்கு, சரிங்களா? ஏழைக்கு நீங்க ஹெல்ப் பண்ணது வந்துடும், அது வேற கணக்கு. இந்த ரெண்டு இது வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம். மூணாவது ஒன்று இருக்கு. நீங்க தொலைச்சது, தவற விட்டது, ஏமாந்தது, இழந்து போனது எல்லாம் வட்டியும் முதலுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நமக்கு வரணும். கரங்களை தட்டி எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆமே நாமே. கர்த்தர் தருவாரா தரமாட்டாரா? கட்டாயம் தருவார். சொல்லுங்க, இந்த வருஷத்துல ஆண்டவரே, இந்த வருஷத்துல நான் இழந்த பணங்கள், ஆமே, அது எங்க போட்டு பணத்தை இழந்திருந்தாலும், ஏதாவது ட்ரேடிங்ல அப்படி இப்படின்னு எங்கேயா போட்டு இழந்திருந்தாலும் இயேசு நாமத்தினால், ஆமாம், யாராவது அப்படி இந்த இந்த மைவித்திரி எப்படி இப்படி ஏதாவது ஏமாந்துருக்கிறீங்களா? இயேசு நாமத்தினால் சொல்றேன், எங்க ஏமாந்திருந்தாலும் கர்த்தர் அதை வேறு வழியா எப்படியாவது உங்களுக்கு திரும்ப தருவார். கரங்களை தட்டி நான் பிளஸ் பண்றேன், நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். உங்க பணம் எங்க எங்க போச்சோ, எங்கெல்லாம் ஏமாந்தீங்களோ, உங்களை ஏமாத்துனாங்களோ, அது எல்லாத்தையும் கர்த்தர் திரும்ப தருவார். பிரதர் அண்ட் சிஸ்டர், உங்க பணம், உங்க சொத்து, உங்க நகை நட்டு என்ன இழந்திருந்தாலும், என்னத்தை ஏமாத்தி வாங்கியிருந்தாலும், என்னத்தை நீங்க தொலைச்சிருந்தாலும் சொல்லுங்க, என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே, என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. வேதத்துல ஒரு அழகான ஒரு காரியம். பிரதர், எப்படி பிரதர், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை பிரதர், இழந்தது தொலைச்சது தொலைஞ்சதுதான் அப்படின்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை காட்டுறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம். இதை விட வேற என்ன ஓமை வேணும்? ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பாருங்க. தீர்க்கதரிசி புத்திரர்கள் எலிசாவை நோக்கி, இதோ நாங்கள் உம்முடைய குடியிருக்கிற உம்முடன் குடியிருக்கிற இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமா இருக்கிறது. நாங்கள் யோர்தான் மட்டும் போய் அவ்விடத்தில் ஒருவர் ஒருவர் ஆஹ் ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி குடியிருக்க அங்கே எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்றார்கள். அதற்கு அவன் போங்கள் என்றார்கள். சரிங்களா? எலியாவுடைய சீசர்கள்லாம், ஆஹ் சாரி, எலிசாவுடைய சீசர்கள். அப்போ அவர்களில் ஒருவன், நீர் தயவு செய்து உமது அடியானோடு கூட வர வேண்டும் என்றான். அதற்கு அவன், நான் வருகிறேன் என்று சொல்லி ஆஹ் அவர்களோடு கூட போனான். அவர்கள் யோர்தான் நதி அருகே வந்தபோது மரங்களை வெட்டினார்கள். ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி வீழ் விழுத்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவரே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூறினான். கடத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறாப்புல, யார்ட்டையோ ஆஹ் கைமாத்தா வாங்கிட்டு வந்திருக்கிறாப்புல. இப்ப என்ன ஆச்சு? கோடாரி யோர்தான் நதி தண்ணிக்குள்ள விழுந்துட்டு எப்படி தேட முடியும்? எவ்வளோ ஆழம், அதை போய் எப்படி முங்குநீச்சல் அடிச்சு தேடுறது? அப்ப தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான்.
அவன் இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படி அவன் தன் கை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான். கரங்களை தட்டி ஆமே. ஆமா, இது பல தடவை நமக்கு தெரியும். ஆனாலும் கூட தேவன் அற்புதம் செஞ்சார்னா செஞ்சதுதான். கரங்களை தட்டி. இரும்பு கோடாரி மிதக்குமா? மிதக்காது. ஆனா மிதக்குமா? மிதக்கும். எப்படி? சாதாரணமா மிதக்காது. கர்த்தருடைய மனுஷன் வந்தாங்கன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்காக அது மிதக்கும். இரும்பு கோடரியா இருந்தாலும் சரி, அது மிதந்து வந்து அது தொலைஞ்சு போனதா இருந்தாலும் மறுபடி கைக்கு ஒரு எட்டி பிடிச்சிருவீங்க. சொல்லுங்க ஆமேன். ஆமா சொல்லுங்க, நான் என் வாழ்க்கையில எதெல்லாம் இழந்தனோ, நான் இழந்து போன நன்மையானதை பூரா எட்டி பிடிச்சிருவேன். ஆமேன். கர்த்தர் எனக்கு திரும்ப தருவார். கரங்களை தட்டி.